Welcome back to Kumar Motors. நம்ம பற்ற இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் TIRUCHENGODE சேல் ரோட் HP petrol bunk பின்னாடி வந்து நம்ம பற்ற வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, 2 HP compressor assemble வந்து நம்ம ஓன் மேக் வந்து பார்க்க போகிறோம். அதோட ஸ்பேர்ஸ் எல்லாம் பாருங்கள்.
யூடியூப் ஆர்டர்.
யூடியூப் ஆர்டர் இது வந்து நம்மளுக்கு வந்து யூடியூப்லேருந்து கால் பண்ணி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஸ்பேர்ஸ் எல்லாம் பாருங்கள். இது வந்து 2 HP பாடி. இன்னைக்கு காலையில் கால் பண்ணியிருக்காங்க. 2 HP பாடி. இது வந்து சிலிண்ட்ரு, இது வந்து ஹெட்டு, இது வந்து சென்டர் பிளேட்டு, இது வந்து புள்ளி 2 HP புள்ளி பிகாடியில் வரும். இது பிஸ்டனு 70 mm பிஸ்டன் வந்துடும். நமக்கு வந்து 2 HPனா 70 mm வந்துடும், 1.5னா 60 அந்த மாதிரி வரும். இது ரிங்ஸ், LPR rings நம்ம வந்து எல்லாம் பிராண்டடாக பண்ணிகிட்ருக்கோம். யாரும் இந்த மாதிரி பண்ணல. நம்ம வந்து பிராண்டடாக எல்லாமே வந்து ஓன் மேக்கிங்னால நல்லா பிராண்டடாக பண்ணி தந்துட்டுருக்கோம். இன்னும் ஹவுசிங் இருக்குது, ஹவுசிங் சென்டர் எல்லாமே வந்து போக போக பார்ப்பீங்க. இந்த வீடியோலேயே வந்து எல்லாமே காட்டுறோம். அது இல்லாமல் மோட்ரு பெட்டு எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து ஃபுல் செட்டப்பாக வேணும்.
பெட்டோட மோட்டர்
எனக்கு ஒரு 500 550 அடி வரைக்கும் எனக்கு வேலை செய்யணும் அப்படின்னு அவங்களே ஐடியா கேட்டதுனால நாங்கள் வந்து 2 HP compressor நம்மளது போட்டுக்குங்க. நம்மளது வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா 550 அடி வரைக்கும் தாராளமாக வேலை செய்யும். ஒரு இன்ச்சு ஓஸுக்கு நம்ம கம்ப்ரஸர் வந்து 550 அடி வரைக்கும் கண்டிப்பாக வேலை செய்யும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் உங்களுக்கு எதுவும் வேணும்னா கூட நம்ம கான்டாக்ட் நம்பரு எல்லாமே கீழே வந்து கொடுத்துருப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோவில் கம்ப்ரஸர் செட்டு, அது இல்லாமல் பெட்டு, ஆங்கிள் எல்லாமே ஹெவி ஆங்கிள் போட்டு நம்ம நீட்டாக பண்ணித்தரோம். பெட்டுக்கு புல்லர் போல்ட்டு அந்த படிக்கிற அந்த இதுலேருந்து எல்லாமே நீட்டாக பண்ணித்தரோம். எந்த ஒரு சேக்னஸ் எதுவுமே இல்லாமல் சவுண்டு கம்மியாக வர மாதிரி நீட்டாக பண்ணி தந்துட்டுருக்கோம். நம்ம கம்ப்ரஸர் ஓடுற மாதிரியே தெரியாது. ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா நம்ம கம்ப்ரஸர் ஓடுறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நீட்டாக பண்ணி தந்துட்டுருக்கோம். அதோட இல்லாமல் மோட்ரு நம்ம ஓன் மோட்ரு, புது மோட்ரு கேட்டிருக்காங்க. செகண்ட் ஹேண்ட் மோட்ரு வேணுமாலும் செகண்ட் ஹேண்ட் இருக்கும், புதுசு வேணுமாலும் புதுசு இருக்கும். புதுசு நம்மகிட்ட எல்லாமே வந்து செட்டு வந்து புதுசு கேட்டதுனால நம்ம வந்து நீட்டாக பண்ணி தந்துட்டுருக்கோம். எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே தெரியும்.
பார்க்கலாம். எல்லாம் டெஸ்டிங்கு எல்லாமே காமிக்கிறோம்.
அடுத்தடுத்து எல்லாமே போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிட்டு.
ம்.
Thank you.
அடுத்தெல்லாம் நம்ம மேனேஜர் வச்சு எடுத்துடலாம்.
Okay okay.
பண்ணதெல்லாம் பார்த்தீங்களா வந்து இப்போ புதுசாக வந்து அசம்பிள் பண்ணியாச்சு. எல்லாம் நீட்டாக வந்து எல்லாம் மாட்டி ஃபினிஷிங் பண்ணி எல்லாம் வேலையை முடிச்சாச்சுங்க. இப்போ அவ்வளோதான், பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறோம். பெயிண்ட் அடிக்கிறது ஃபேனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இது 2 HP கம்ப்ரஸருங்க. இது வந்து நம்ம 2 HP புது மோட்டருங்க. பார்த்தீங்களாங்க, அந்த பெட்டு வந்து எல்லாம் நீட்டாக வெல்டு அடித்து எல்லாமே எல்லாம் நீட்டாக பார்த்தீங்கன்னா LG டைப்பு இதெல்லாம் புது மாடல் பெட்டுங்க.
பெட்டெல்லாம் நீட்டாக ரெடி பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான். நல்லா ஃபினிஷிங் பண்ணி, நல்லா இப்போ ஃபினிஷிங் பண்ணி ஆயில் ஊற்றி ஓட்டி பார்த்து நேம் பிளேட்லாம் அடிச்சு விட்டு ஃபினிஷிங் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க.
எல்லாம் பெயிண்ட் அடிக்கிறது எல்லாமே காமிக்கலாம். டெஸ்டிங்கு எல்லாமே.
ம் யூடியூப் ஆர்டர் தாங்க.
யூடியூப் ஆர்டர் தான்.
மாட்டின வீடியோலாம் இப்போ பார்த்துருக்கீங்க. இப்போ தான் எல்லாம் பெயிண்ட் அடித்தோம். இப்போ தான் பெயிண்ட் அடித்து எல்லாமே வச்சிருக்குது. இனிமேட்டுக்கு அப்படியே மாட்டி நல்லா ஃபினிஷிங் பண்ணி வந்து டெஸ்டிங் ஓட்டுற எடுத்தோம். மாட்ட மாட்ட நல்லா வீடியோ பார்க்கலாம்.
மூணுமே உங்களுக்கு இன்னும் செட்டோட வந்துடும். கம்ப்ரஸரு, பெட்டு, மோட்டரு மூணு. 2 ஹெச்பின்ல எத்தனை ஹெச்பி வாங்கினாலும் இப்படி பண்ணிக்கலாம்.
கம்ப்ரஸர்லாம் ரெடி பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க மாட்டிட்டு இருக்குது. அவ்வளோதான். உடனே தான் மாட்டிடுச்சு. அவ்வளோதான் மாட்டி டெஸ்டிங் ஓட்டுறது தாங்க. அவ்வளோதான் மாட்டிட்டு இருக்குது.
கஸ்டமர் வந்துட்டு திருச்சி,
கஸ்டமர் வந்து திருச்சி யூடியூப் கஸ்டமருங்க.
நேரில் வந்து TIRUCHENGODE வந்து எடுத்துக்கிறேன்ட்டாரு.
நேர்லேயே வந்து TIRUCHENGODEலேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரி, டெஸ்டிங் காமிப்போம்.